நான் சொல்ற வரைக்கும் போகக்கூடாது போய் நில்லு பிராணாநாயம் எவ்வளவு வா நான் தான் வேற எந்த ஜாப்பும் கிடைக்கலன்னு புரோகிதம் பண்ண வந்திருக்கேன் படிக்கிறது புரோகிதம் பண்ண போறது இதெல்லாம் நம்ம வாழ கௌரவ குறைச்சலா நினைக்கிற இந்த காலத்தில் நீ ஒரு பிராமண பையன் நீயே வரைக்கும் படிச்சுட்டு வேற எந்த உத்தியோகம் கிடைக்கல என்ன சொல்ல வந்திருக்க ரொம்ப சந்தோஷம் ஐ அப்ரிஷியேட் இனிமே புரோகிதத்துக்கு போனா பொய்யா வாய இத பார்த்து படி இல்ல வேண்டாம் நீ இனிமே புரோகிதம் பண்ணுங்கிற ஆசையே போயிடுச்சு ஏ இல்ல இன்னைக்கு எனக்கு குட் டைம் ஏதோ உங்ககிட்ட தப்பிச்சிட்டேன் நாளைக்கு இன்னொரு ஆத்துக்கு போய் அவன் நெருப்பள்ளி கொட்டிட்டானா சரி நோக்கு என்ன மாதிரி உத்தியோகம் வேணும் உத்தியோகம் பட்டாணி சுண்டல் வரைக்கும் கீழ இறங்கி பார்த்துட்டேன் எல்லாம் பக்கா ஃப்ராடா இருக்கு கரெக்டா சம்பளம் கொடுக்கிற மாதிரி டைவேலயா இருந்தா கூட பரவாயில்ல சொல்லுங்க பானு ஒரு பேப்பரும் பென்னும் எடுத்துக்கிட்டு வா நம்ம கோவில்ல ஒரு கிளர்க் போஸ்ட் காலியா இருக்கு நான் ஒன் வீக்ல எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் பேசி அத உனக்கு ஏற்பாடு பண்றேன் உன் அட்ரஸ் சொல்லிட்டு கோபால் மயிலாப்பூர்

அடுத்த வாழ்க்கை இனிமே அளவு எந்த கஷ்டப்பட்டாலும் தப்பு இல்ல நீ வைத்திய கழுவி வந்திருக்க நாளைக்கு கோயிலில் வேலை கிடைச்சது டியூ கைய கால காலை வேற ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிக்க அதை கூட பூணூலேயும் மறந்துது தாட்ஸ் ஆல் ஓகே போது இல்ல சுவாமி புறப்பாடு இருக்கு போனா வர்றதுக்கு நாழி ஆகும் சந்தி பண்ணிட்டு வர்றேன் சாதம் போடும் எல்லாம் ரெடியா எடுத்து வச்சிருக்கேன் ஆர்டர் பண்ணேன் எனக்கு கூட அப்பவே அழுந்து பசியா இருக்கு இவன் வரட்டும்னு காத்துல இருந்தேன் பாப்பா பாமே சாப்பிடுறதுக்கு எல்லாம் இருக்கு உன் தோப்பு நார் சாப்பிட வந்துட்டார் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடவை பந்தி வச்சுட்டு நல்லா காத்துட்டு இருக்க முடியாது ஏன் வாடி நான் படிச்சுட்டு இருக்கேன்ல சாப்பிட்டுட்டு அப்புறமா படிக்க அவன் யார் வேண்டாங்கரா வயசு எண்பதை மட்டும் போதாது புத்தியிலையும் கூட வேணும் இலையில இல்ல தப்ப என்னோட நான் நாலஞ்சு நாள் சாப்பிடல மத்தியானம் கூட சாப்பிட உட்காரச்சேன் கூட புரோகிதம் பண்ண வந்தவரலாம் சுகா சுகா கூட சொல்ல தெரியல நல்லா கொட்டிக்கொடான்னு சொல்லி கிண்டலா பேசினேன் வேண்டாம்னு எழுந்துன்னுட்டேன் சாயங்காலத்துல இருந்து நல்லா பசி யாராவது கூப்பிட மாட்டாங்களான்னு சொல்லி காத்துருந்தேன் மாமியல எடுத்துட்டுவான்னு சொன்னதும் பேக்கு தான் நினைச்சு பைத்தியத்தளமா வந்து உட்கார்ந்துட்டேன்

மாடி ஆத்துக்கு யாராவது விருந்தாளி வந்தா முதல்ல அவாழ சாப்பிட வச்சு அப்புறமா நாம சாப்பிடணும் இந்த அம்பி எங்கேயே தங்க சொன்ன சாப்பாட்டு வேலைக்கு இவனையும் கூப்பிடணும்னு மர மண்டைக்கு ஏறல இந்த வயசுல கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ் வேற நீ சாப்பிடு கோபால் இன்னைக்கு வரைக்கும் உள்ள எல்லா கணக்கையும் இந்த லெட்ஜெல்லாம் கரெக்ட் பண்ணி வச்சிருக்கேன் இன்னைக்கு விசேஷ பூஜைங்கிறதுனால நகையெல்லாம் அம்பாளுக்கு சாத்தியிருக்கு பூஜை முடிஞ்சதும் பதினோரு மணிக்கு அந்த கணக்கையும் ஒப்படைச்சு இந்தாங்கோ ஒரு நிமிஷம் அற்புதம் இப்படி ஒரு பக்குவமான பாயசத்தை நான் வாழ்க்கையில சந்திச்சதே இல்லையே ஏங்கப்பா வட அண்ணா இதெல்லாம் ஒரு பதமான வடை. ஆமா இதெல்லாம் யார் செஞ்சா யாரா வா சொல்ற தंदயிலே minu வங்கி করবার சலசலன்னு கொளம்பு வெச்சே கோதுமல்லி பத்தலன குட்டி குதுராடி டப்பங்குதே குட்டி குதுராடி டப்பங்குது

பாரதியார் கூட இதை விட பெரிய மீச வச்சுட்டு இருந்தார் அவரும் நம்மால் தானே நான் கொஞ்சம் பாரதியார் டைப் இருக்கும் இதெல்லாம் என்ன சுயம்பாகம் தனி சமையல் ஓஹோ இன்னைக்கு நாள் அவ்வளவா நன்னா இல்ல முழுக்க மரண யோகம் இதெல்லாம் ஓரம் கட்டிட்டு இன்னைக்கு ஒரு நாளைக்கு காத்துல சாப்பிட்டு வாங்கோ மன்னிக்கிறோம் நேக்கு நேத்து வரைக்கும் வேலை வெட்டி இல்ல எங்க வேணாலும் சாப்பிடலாம் ஆனா இன்னைக்கு ஜாப் கிடைச்சு கொடுத்து இனிமே நானே சமைச்சுக்கிறதா கௌரவம் இதாவா ஆமா இப்ப என்னன்றப்பா ஐயோ என்னது ஐயர் பிள்ளையா நீ விட மட்டமான பாஷை பேசுறியே ஆமா இப்போ என் சாப்பிட வரல இன்னும் என்னன்னேமோ வரும் என்னன்னெல்லாம் வரும் பாப்பா இவ்வளவு சாப்பிட சுட சுட சாப்பிடு பாட்டியா பெரிய சொல்லிட்டு அவரா பெரிய மனுஷன் நீ என்ன சாப்பிட சரி கூட அவர் கூப்டாத பண்ண போற ஒண்ணே நீங்க சமையல் பண்ணு பாக்கலாம் ஆம்பளை குடிக்கிறான் சமைக்கிற மகா தோஷம் யாருக்கு சமைக்கிறவாளுக்கு இப்ப நான் என்ன பண்ணணும் அப்ப இது யாரிடம் புத்தகை இல்ல விலைக்கு வாங்கிட்டே ஓசல குடி வந்தாலும் பாப்பேன் அடுத்த மாசம் வாடகை கொடுத்துட்டு அப்புறமா நான் பேசிக்கிறேன்